புதுச்சேரியில் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் பேரிடர் மேலாண்மை இணை செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான 7 பேர் கொண்ட குழுவினர் இன்று மதியம் முதல் பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக 2 குழுக்களாக பிரிந்து ஆய்வு செய்து வருகின்றனர். இதனிடையே TN பாளையம் பகுதிக்குட்பட்ட ஆதி திராவிடர் வசிக்கும் பகுதியில் இந்த மத்திய குழுவினர் ஆய்வு செய்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அப்பகுதியில் உள்ள வீடுகளுக்குள் மத்திய குழுவினர் வந்து ஆய்வு செய்யவில்லை என கூறி மத்திய இந்த இணை செயலரிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் இதேபோல் மாவட்ட ஆட்சியரையும் முற்றுகையிட்டு கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு இருந்த சபாநாயகர் செல்வம் அவர்களை சமாதானப்படுத்தி கலைய செய்தார். மேலும் மத்திய குழுவினர் வரும்போது ஒரு சில இடங்களை மட்டுமே பார்வையிட முடியும், ஒரு ஒரு வீடாக வந்து பார்க்க முடியாது. எனவே இது சம்பந்தமாக மாநில அரசு முழுமையாக ஆய்வு செய்யும் என தெரிவித்தார். இதன் காரணமாக அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ச்சியாக பொதுமக்கள் முற்றுகையிட்ட நிலையில் அவர்களை சபாநாயகர் செல்வம் சமாதானப்படுத்தினார். தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் மத்திய குழுவினர் தொடர்ச்சியாக ஆய்வு செய்து வருகின்றனர்.